வலைக்கும் சலாம். வாங்க மோகிலன், நல்லா இருக்கீங்களா? எப்படி போய்கிட்டு இருக்கு காலை பொழுது? ஒரு மூணு நிமிஷத்துக்கு யாரும் வரமாட்டாங்க, அதுக்காக தான் கொஞ்சம் டிலே பண்ணி போடுறது. வேறு ஒன்றும் இல்லை.
ம் வேலை அதிகம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல் ஹம்துலில்லாஹ் இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வ லா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். யா அய்யுஹன் நாஸ் யா அய்யுஹன் நாஸ் இத்தகு ரப்புக்கும் அல்லதீ ஹலக மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதீ தஸஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ இத்தகுல்லாஹ வ கூலு கௌலன் சதீதா யுஸ்லிஹ் லக்கும் அஅமாலக்கும் வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும் வ மன் யுத்தில்லாஹ வ ரசூலுஹு ஃபகத் ஃபாஸ ஃபௌஸன் அலீமா. ஃபஇன்ன அஸ்தகல் ஹதீஸு கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸனல் ஹதீ ஹதீ முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹதஸாத்துஹா வ குல்லு முஹதஸத்தின் பித்ஆ வ குல்லு பித்அத்தின் லலாலா வ குல்லு லலாலத்தின் ஃபின்னார். நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அவனையே நாம் போற்றி புகழ்கிறோம், அவனிடமே நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதலை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழிகாட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகின்றானோ அவரை நேர் வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவனுடைய அடியாரும் அவனுடைய தூதரும் ஆவார். நபிகள் நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள், நீங்கள் முஸ்லீம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள். மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த அல்லாஹை அஞ்சிக் கொள்ளுங்கள். அவரிலிருந்து அவர் துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்கி பெருகச் செய்தான். யாரை முன்னிறுத்தி மற்றவர்களிடம் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள். உறவினர்கள் விஷயத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் கண்காணிப்பவனாக இருக்கின்றான். நம்பிக்கை கொண்டோர் அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள். நேர்மையான சொல்லியை கூறுங்கள். உங்களுக்காக உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் கட்டுப்பட்டு ஒரு மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிக உண்மையானது அல்லாஹுடைய வேதமாகும். நடைமுறை மிகவும் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளும் ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடாகும். ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்.
நாம் நாள்தோறும் குரானில் இருக்கும் வார்த்தைகளுக்கு அர்த்தங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த அர்த்தங்கள் சொல்கிறேன் என்றால் மார்க்க அறிஞர் பி ஜெயினுல் ஆபிதீன் அவர்களுடைய விளக்கங்களை தான் சொல்லி சொல்லிக் கொண்டு வருகிறேன். அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அந்த வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. நாம் இன்று பார்க்க போகிற தலைப்பு தடை செய்யப்பட்ட உணவுகள். தடை செய்யப்பட்ட உணவுகள், சரியா? கொஞ்சம் நீளமாக தான் விளக்கங்களை கொடுத்திருக்கிறார். பார்ப்போம் இது வரைக்கும் போவது என்று. தடை செய்யப்பட்ட உணவுகள் நான்கு உணவுகள் தடை செய்யப்பட்டுள்ளதாக குரானில் இரண்டாவது அத்தியாயம் நூற்றி எழுபத்தி மூன்றாவது வசனம், ஐந்தாவது அத்தியாயம் மூன்றாவது வசனம், ஐந்தாவது வசனம், ஆறாவது அத்தியாயம் நூற்றி பத்தொன்பதாவது வசனத்தில், ஆறாவது அத்தியாயம் நூற்றி நாற்பத்தி ஐந்து வசனத்திலும், ஆறாவது பதினாறாவது அத்தியாயம் நூற்றி பதினைந்தாவது வசனத்திலும் கூறப்பட்டுள்ளது. தாமாக செத்த பிராணிகள், இரத்தம், பன்றி ஆகிய மூன்று பொருட்கள் தடை செய்யப்பட்டுள்ளன என்பது எளிதாக நன்கு நமக்கு விளங்குகிறது. அல்லாஹ் அல்லாதோருக்காக சப் அல்லாஹ் அல்லாதோருக்காக சப்தமிடப்பட்டவை என்பதன் கருத்து சிந்தித்து விளங்கும் வகையில் உள்ளது. அன்றைய அரபுகள் தங்கள் சிலைகளுக்காக பொருள்களை படை அறுக்கும் போதும் அந்த சிலைகளின் பெயரை சப்தமிட்டு சொல்வார்கள். இதன் காரணமாகவே சப்தமிடப்பட்டவை என்று இவ்வசனத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அல்லாஹ் அல்லாதோருக்காக அறுக்கப்படும் பிராணிகளையும் இது எடுத்துக்கொள்ளும். அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக படையல் செய்யும் பொருட்களையும் இது எடுத்துக்கொள்ளும். ஐந்தாவது அத்தியாயம் மூன்றாவது வசனத்தில் அல்லாஹ் அல்லாதோருக்காக சப்தமிடப்பட்டவை என்று மட்டும் கூறாமல் சிலைகளுக்காக அறுக்கப்பட்டவை என்பதையும் சேர்த்து கூறுகிறான். அறுக்கப்பட்டவை என்பது உயிரினங்களை குறிக்கும் என்பதால் சப்தமிடப்பட்டவை என்பது உயிரற்ற பொருட்களை அல்லாஹ் அல்லாதோருக்கு படையல் செய்வதையே குறிக்கும். எனவே அல்லாஹ் அல்லாதோருக்காக படையல் அபிஷேகம் செய்யப்படும் பொருட்களையும் அல்லாஹ் அல்லாதோருக்காக அறுக்கப்பட்ட பிராணிகளையும் உண்ணக்கூடாது என்பதை ஐந்தாவது அத்தியாயம் மூன்றாவது வசனத்தில் இருந்து அறிந்து கொள்ளலாம். அல்லாஹ் அல்லாததற்காக உடைக்கப்படும் தேங்காய்கள், காட்டப்படும் ஆதாரணை பொருட்கள், கடவுள் சிலைகள் மீது ஊற்றப்படும் அபிஷேக பொருட்கள், தர்காக்களில் அடக்கம் செய்யப்பட்டவர்களுக்காக நேர்ச்சை செய்யப்பட்டவை, அவர்களுக்காக ஃபாத்தியா ஓதி புனிதமாக கருதப்படும் பொருட்கள் ஆகிய அனைத்தும் அல்லாஹ் அல்லாததற்காக சப்தமிடப்பட்டவை என்பதில் அடங்கும். இவை அனைத்தும் ஹராமாகும். இவ்வசனங்களில் கூறப்படும் நான்கு வகையான உணவுகளை தவிர வேறு எதுவும் தடை செய்யப்பட்டவை அல்ல என்ற கருத்தை இவ்வசனங்களில் தருகின்றன. தவிர நாய், நரி, கழுதை போன்றவற்றை உண்ணலாமா என்று சிலருக்கு சந்தேகம் ஏற்படலாம். இந்த நான்கை தவிர இன்னும் பல உணவுகளும் மார்க்கத்தில் தடை செய்யப்பட்டு உள்ளன. அப்படி இருக்கும்போது நான்கை மட்டும் ஏன் அல்லாஹ் கூற வேண்டும்? இதை நான் விளக்கமாக அறிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமிய சட்டங்கள் படிப்படியாகத்தான் மக்களுக்கு அருளப்பட்டன. ஒரு காலத்தில் எந்த உணவும் அல்லாஹ்வால் தடுக்கப்படாத நிலை இருந்தது. பின்னர் மேற்கண்ட நான்கு வகையான உணவுகள் மட்டும் தடுக்கப்பட்டன. இந்த காலகட்டத்தில் வேறு எதுவும் தடுக்கவில்லை. இதன் பின்னர் தூய்மையானவை அனைத்தும் அனுமதிக்கப்பட்டன. தூய்மையற்றவை அனைத்தும் தடை செய்யப்பட்டன. தூய்மையற்றவை யாவை என்பதை விளக் விளக்கும் அதிகாரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. திருக்குர்ஆன் ஏழாவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி ஏழாவது வசனம், ஒன்பதாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்பதாவது வசனங்களில் இந்த நான்கை தவிர எவற்றை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்களோ அவையும் தடை செய்யப்பட்டவையாகும். திருக்குர்ஆனில் தடை செய்யப்பட்ட இவற்றுடன் வேறு சில உயிரினங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்துள்ளனர். அந்த தடையும் இறைவன் புறத்திலிருந்து வந்த தடைதான். அதையும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். கடல்வாழ் உயிரினங்கள் கடல்வாழ் உயிரினங்களில் தடை செய்யப்பட்டவை ஒன்று கூட இல்லை. கடல்வாழ் உயிரினங்கள் அனைத்துமே ஹலால் தான். நண்டு, சுறா, திமிங்கலம் ஆகியவற்றை உண்ணக்கூடாது என்று சில மார்க்க அறிஞர்கள் கூறுவதை ஏற்க தேவையில்லை. ஏனெனில் இவ்வாறு கூறுவதற்கு திருக்குரானிலும் ஹதீஸிலும் எந்த சான்றும் இல்லை. அவர்களாகவே கற்பனை செய்துதான் கூறு கூறியுள்ளார்கள். கடலில் வேட்டையாடுவதும் அதை உணவு உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளன என்று ஐந்தாவது அத்தியாயம் தொண்ணூற்றி ஆறாவது வசனத்தில் வசனம் கூறுகிறது. பசுமையான மாமிசத்தை நீங்கள் புசிப்பதற்காக அவன்தான் கடலை உங்களுக்கு வசப்படுத்தி தந்தான் என்று பதினாறாவது அத்தியாயம் பதினாலாவது வசனம் கூறுகிறது. கடல் நீரில் செத்தவைகளும் கூட ஹலால் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள்.
திருமதியில் வந்து அறுபத்தி நாலாவது ஹதீஸாகவும், அபுதாவூதில் வந்து எழுபத்தி ஆறாவது ஹதீஸ் ஹதீஸாகவும், இப்னு மாஜாவில் வந்து முந்நூற்றி எண்பதாவது ஹதீஸாகவும், நசையில் நசாயில் வந்து ஐம்பத்தி ஒம்பது முந்நூற்றி முப்பது நாலாயிரத்தி இருபத் இரநூத்தி எழுபத்தைந்து ஹதீஸுகளையும், அகமது ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்து எட்டாயிரத்தி முந்நூற்றி எண்பது எட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தேழு எட்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தேழு பதினாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டாயிரத்தி பதினேழு ஆகிய ஹதீசுகளில் காணலாம். மூவாத கடல்வாழ் உயிரினங்களில் ஏதேனும் உண்ண தடை செய்யப்பட்டிருந்தால் அதை அல்லாஹும் அவனது தூதரும் தான் கூற வேண்டும். வேறு எவரும் தடை செய்யும் அதிகாரம் கிடையாது. அல்லாஹுக்கும் அவனது தூதரும் கடல்வாழ் உயிரினங்களில் எந்த ஒன்றையும் உண்ண தகாது என அறிவிக்கவில்லை. ஆனால் மனிதனுக்கு கேடு விளைவிக்கும் அனைத்தும் மார்க்கத்தில் தடுக்கப்பட்டுள்ளன. கடல்வாழ் உயிரினங்களில் மனிதனுக்கு கேடு விளைவிப்பவை இருந்தால் அவை மார்க்கத்தில் தடுக்கப்பட்டவை என்பதில் சந்தேகம் இல்லை. பறவை இனம் பறவை இனத்தின் பெயர்களை பட்டியல் போட்டு இவை ஹலால் இவை ஹராம் என்று திருக்குரானிலும் ஹதீஸிலும் கூறப்படவில்லை. ஆயினும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பறவை இனத்தில் எவை ஹராம் என்பதற்கு பொதுவான அடிப்படையை கூறியுள்ளனர் கூறியுள்ளார். மிக்லப் உடைய ஒவ்வொரு பறவையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்பதற்கு தடை செய்தார்கள். முஸ்லீமில் வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலாவது ஹதீஸாக இருக்கிறது. மிக்லப் என்ற சொல்லுக்கு நகம் என்று சிலர் பொருள் கொள்கின்றனர். எந்த பறவையாக இருந்தாலும் அதற்கு நகம் இருக்கும். அப்படியானால் ஒரு பறவையை கூட நாம் சாப்பிடக்கூடாது என்று கூறும் நிலை ஏற்படும். பாய்ந்து பிடித்து வேட்டையாடுவதற்குரிய நகங்கள் என்பதுதான் இதன் சரியான பொருளாகும். வேட்டையாடுவதற்கு பயன்படும் நகங்கள் எந்த பறவைகளுக்கு உள்ளனவோ அவை உண்ணத்தடை செய்யப்பட்டவையாகும். வல்லூறு வல்லூறு போன்ற பறவைகள் ஏனைய உயிரினங்களை தமது நகங்களால் வேட்டையாடப்படுகின்றன. இவை போன்ற பறவை இனங்களை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். கோழி போன்ற பறவை இனங்களுக்கு கூரிய நகங்கள் இருந்தாலும் அவை செத்தவற்றை உண்ணும்போது தான் துணைக்கு நகங்களை பயன்படுத்துகின்றன. உயிரினத்தை புழுப்பூச்சிகளை வேட்டையாட தமது வாயையே பயன்படுத்துகின்றன. எனவே ஏனைய உயிரினங்களை வேட்டையாட நகங்களை பயன்படுத்தும் பறவைகள் தவிர மற்ற அனைத்து பறவைகளும் உண்ண அனுமதிக்கப்பட்டவையாகும். விலங்கினங்கள் விலங்கினங்களை பொறுத்தவரை பன்றி ஹராம் என திருக்குரானில் கூறப்பட்டுள்ளது.
வீட்டு வீட்டுக்கழுதை ஹராம் என்று புகாரில் வந்து நாலாயிரத்தி இரநூத்தி பதினேழு, நாலாயிரத்தி இரநூத்தி பதினஞ்சு, நாலாயிரத்தி நூற்றி தொண்ணூத்தொம்போது, மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தைந்து, நாலாயிரத்தி இரநூத்தி பதினெட்டு, நாலாயிரத்தி இரநூத்தி இருபத்தேழு, ஐயாயிரத்தி நூற்றி பதினஞ்சு, ஐயாயிரத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபத்தேழு, ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபத்தெட்டு ஆகிய ஹதீசுகளில் கூறுகின்றன. இவை தவிர மற்ற விலங்கினங்களை பற்றி எவ்வாறு முடிவு செய்வது என்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவான அடிப்படையாக தந்துள்ளனர். விலங்கினங்களில் எவற்றுக்கு கோரைப்பற்கள் உள்ளனவோ அவை அவற்றை உண்ணக்கூடாது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். புகாரில் வந்து ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஓராவது ஹதீஸாகவும் ஐயாயிரத்தி ஐநூற்றி முப்பது ஹதீஸாகவும் உள்ளது. மேல் பகுதியில் அமைந்துள்ள பற்களில் வலப்பக்கம் ஒரு பல்லும் இடப்பக்கம் ஒரு பல்லும் மற்ற பற்கள் விட அதிக நீளமாக இருக்கும். இந்த கோரை பல் எவற்றுக்கு உள்ளதோ அவற்றை நாம் உண்ணக்கூடாது. இந்த அடிப்படையை விளங்கி கொண்டால் எவற்றை உண்ணலாம் என்பது எளிதில் விளங்கிவிடும். கழுதையை பொறுத்த வரை அதன் பற்கள் வரிசையாக இருந்தாலும் அதை குறிப்பிட்டு ஹராமாக்கி விட்டதால் கழுதைக்கு இந்த அளவுகோலை பொருத்தக்கூடாது. புழு பூச்சினங்களை தடை செய்யும் விதமாக எந்த ஒரு வசனமும் திருக்குரானில் இல்லை, எந்த ஒரு ஹதீஸிலும் இல்லை. மாறாக பூச்சினத்தை சேர்ந்த வெட்டு வெட்டுக்கிளியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் அவர்களின் முன்னிலையில் நபித்தோழர்கள் சாப்பிட்டுள்ளனர். இதற்கு ஏராளமான சான்றுகள் உள்ளன. நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் சேர்ந்து வெட்டுக்கிளியை சாப்பிட்டு கொண்டு ஆறு ஏழு யுத்தங்கள் செய்துள்ளோம். புகாரில் வந்து ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஐந்து ஹதீஸிலும் கடல்வாழ் உயிரினங் கடல்வாழ் பிராணிகளோ புழு பூச்சி இனத்திலோ எத் எத்தனையோ விஷ ஜந்துக்கள் உள்ளன. அவற்றை சாப்பிட்டு விட்டு மனிதன் சாக வேண்டுமா என்று சிலர் நினைக்கலாம். உங்களை நீங்களே அழித்து கொள்ளாதீர்கள். திருக்குரான் ரெண்டாவது அத்தியாயம் நூற்றி தொண்ணூத்தேழு வசனம். உங்களை நீங்களே சாகடித்து கொள்ளாதீர்கள். திருக்குரான் நாலாயிர நாலாவது அத்தியாயம் இருபத்தி ஒன்பது வசனம் என்று அல்லாஹ் கூறுவதால் கேடு விளைவிக்கும் அனைத்தும் ஹராம் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு த ஒரு தாவரத்தை சாப்பிடுவது கேடு விளைவிக்கும் என்றால் அதை உண்பது ஹராம் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. பாம்பு, பல்லி, கடல்வாழ் விஷ ஜந்துக்கள் ஆகியவைகளும் இந்த அடிப்படைக்குள் அடங்கும். இது உயிரினங்களுக்கு மட்டுமின்றி தாவரங்களுக்கும் தானியத்துக்கும் ஏனைய உணவு வகைகளுக்கும் பொதுவானதாகும். உயிரினங்களில் தடை செய்யப்பட்டவை இவை மட்டுமே. இவை தவிர மற்ற எல்லா உயிரினங்களும் மனிதர்கள் உண்ண அனுமதிக்கப்பட்டவையாகும். இவ்வாறு அனுமதிக்கப்பட்டவைகளில் சில நன்கு அருவருப்பாக இருக்கலாம். இவ்வாறு அனுமதிக்கப்பட்டவைகளில் சில நமக்கு அருவருப்பாக இருக்கலாம். அப்படி இருந்தால் அதை தவிர்த்து கொள்ளலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடும்பு கறியை விரு விரும்ப மாட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடும்பு கறியை விரும்ப மாட்டார்கள். ஆனாலும் அவர்கள் முன்னே மற்றவர்கள் அதை சாப்பிடுவதை தடுக்கவில்லை. புகாரில் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஐந்து ஹதீஸும், ஐயாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, ஐயாயிரத்தி நானூறு, ஐயாயிரத்தி நானூற்றி ரெண்டு, ஐயாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தாறு, ஐயாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஏழு, ஏழாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி ஏழு என்ற ஹதீசுகளில் காணலாம். நிரும்ப ஒருத்தர் வந்து வலுக்கட்டாயமாக ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அவருக்கு வந்து தடை செய்யப்பட்டவை உண்ணலாம். அதாவது நிர்பந்திக்கப்படுறாரு, ஒரு விஷயத்துக்காக நிர்பந்திக்கப்படுற போது ஒருத்தர் ஒரு பொருளை கொடுக்கும்போது அதை வந்து நம்ம உண்ணலாம் என்று அந்த இவ்வசனங்கள் கூறுகின்றன, இந்த ஹதீசுகள் வந்து கூறுகின்றன. சரியா? எது நிர்பந்தம் என்று அதுக்கு வந்து அவர் விளக்கம் கொடுத்துருக்காரு. இன்ஷால்லா அதுக்கு வந்து நம்ம வந்து வருங்காலத்தில் பார்ப்போம். அதாகப்பட்டது. புரியுதா? இன்ஷா அல்லாஹ் மிக விளக்கமாக படித்து சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நீங்கள் தான் அதை வந்து இன்னும் விளக்கமாக வேணும்னா இன்னும் நல்லா வந்து விளக்கமாக பார்த்துட்டு இன்ஷா அல்லாஹ் தெரிஞ்சுக்கங்க. சரியா? அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஹதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலிய்யுல் அலீம். அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கு உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எவர்களாலும் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களையும் பூமியை உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது அவனுக்கு சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவம் மிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூல் பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஅனா வ அத்தானா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ லஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா அவ் அக்தஅனா ரப்பனா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மத் தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் அதை நம்பினார்கள். அல்லாஹ்வையும் வானவர்களையும் வேதங்களையும் இறை தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள்.
இறை தூதருக்கிடையே எவருக்கிடையே வேற்றுமை காட்ட மாட்டோம், செய்வூட்டம் கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடம் எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவர் சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமையும் அவருக்குரியது. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டால் தவறு செய்து விட்டால் எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தி மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்களையும் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிள்ளைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரிவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு உதவுவாயாக எனவும் கூறுகின்றனர். அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர், சதக்கல்லாஹு அலீம். இன்ஷா அல்லாஹ் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியது இருக்குது. இந்த இந்த என்ன சொல்றது, இந்த தலைப்பில் வந்து கொஞ்சம் பெரிய பரவ போனதுனால சில விஷயங்கள் உங்களுக்கு சொல்ல முடியல. இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து லைவ் போட்டுகிட்டே இருக்கோம், என் வீடியோ ஓடவே மாட்டுது. எப்படின்னா லைவ் ஓடுது நல்லா, அல்ஹம்துலில்லாஹ் ஆரோக்கியமாக லைவ் இருக்குது. அதேமாதிரி ஷார்ட்ஸும் பரவாயில்ல ஓடுது. நம்மளுக்கு இருக்கிற சப்ஸ்கிரைபருக்கு இது பெரிய விஷயந்தான். ஏன்னா லட்சத்தில் ஆறு மில்லியன் வச்சுருக்கிறவனே வந்து ஒரு லட்சம் பேர் தான் பார்க்குறாங்கன்னா, ஆறு லட்ச ஆறு மில்லியன்னா என்னாச்சு, அறுபது லட்சம் பேர். கிட்டத்தட்ட அறுபது லட்சம் பேர் இருக்கிற சேனல்லே ஒரு லட்சம் பேர் தான் பார்க்குறான். அதனால் லைக்கே அங்கே கம்மியாக தான் இருக்குது. அப்போ நம்ம சேனலு மொத்தமே ஒம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் தான். ஒம்பதாயிரம் சப்ஸ்கிரைபரில் ஒரு நூறு இரநூறு ஒரு ஆயிரம் பேர் பார்த்துட்டா கூட அது பெரிய ஆரோக்கியம் தான் நம்மளுக்கு, அது பிரச்சனை கிடையாது. அவங்களோட ஒப்பிடும்போது நம்மளும் அதேமாதிரி தான் இருக்கிறோம். அதனால் நான் வந்து வீடியோவாக போடலாம், வீடியோ போட்டு சில விஷயங்களை சொல்லலாம் அப்படிங்கிறது நினச்சிக்கிட்டு இருக்கேன் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா லைவில் வந்து அந்தளவுக்கு வருமானம் கிடைக்காது. சும்மா பார்ப்பாங்க போவாங்க, அவ்வளோதான். ஒரு நியூ சப்ஸ்கிரைபர் கிடைப்பாங்க, அவ்வளோதான், தவிர வேறு எதுவுமே இருக்காது. அதனால் வீடியோ மேக் பண்ணலாமா அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கான ஒரு இடம் வந்து சரியாக கிடைக்க மாட்டேது. நம்மளுக்கு வேலையும் அதிக பிஸியாக ரொம்ப பரபரப்பான, ஏன்னா டிரைவராக இருந்தால் பரபரப்பாக இருந்துக்கிட்டே இருப்போம். அதனால் கொஞ்சம் இதாகிட்டு இருக்கு. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உதவி அதுக்கும் அருள் புரியிட்டு வரல. எதுவாக இருந்தாலும் எண்ணங்களை கொண்டே நம்மளுடைய வாழ்க்கை மாற்றமடையும். அனைவரும் துவா அனைவரும் துவாக்களின் மூலமும் தொழுகை மூலமும் உங்களுடைய வாழ்க்கை தரங்களை மாற்றிக்கொள்ளுங்கள். நன்மையை உங்கள் தீமை தடுங்கள். இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவி பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். எதுவாக இருந்தாலும் நாம் அனைவரும் ஒன்றுக்காக தான் பாடுபட்டு கொண்டு இருக்கிறோம். அது மனிதனே அறியாமல் தான் அதற்காக பாடுபட்டு கொண்டு இருக்கிறோம், சொர்க்கத்திற்காக. அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்தில் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் அந்த வல்லரகமான ஆக்கி அருள் என்று சொல்லி வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த நேரில் பார்ப்போம். நிறைய விஷயங்கள் சமுதாய கருத்துக்கள் நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய நானும் கற்றுக்க வேண்டியது இருக்குது. சும்மா உட்காந்து இது பண்ணிக்கிட்டே இருக்க முடியாது. அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் போய் ஆகணும். நிறையா ஒரு இதெல்லாம் செய்கிறோம்னு என்னத்துக்குன்னா, ஒரு பக்கம் தாவா பணிங்க இருக்கலாம், ஒரு பக்கம் நம்ம வந்து சம்பாதிக்கிறதுக்கும் ஒரு விஷயம் இருக்குது. ஏன்னா அது வந்து நம்ம தவிர்க்க முடியாது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே வந்து உதவிகள் இருக்குது அல்ஹம்துலில்லாஹ்னு. ஆனால் இருந்தாலும் வட்டி கொடுமை தான் அதிகமாக இருக்குது.
அதனால் அதுலேருந்து தவிர்க்கணும்னா நம்ம நிறைய விஷயங்களை செஞ்சால் தான் அதுலேருந்து தவிர்த்து வர முடியும். எல்லாரோட வாழ்க்கையும் அப்படி மாறுமாங்கிறது அவங்கவுங்க இறைவனிடத்தில் கேட்கும் துவாக்கள் தான் இருக்கிறது. அவங்க இறைவன் எப்படி நெருங்குறாங்கிறது தான் இருக்குது இன்ஷா அல்லாஹ். ஓகே, எல்லோரும் பார்த்துக்கோங்க. அது வரைக்கும் உங்களிடம் மாற்று உங்களிடம் விடைபெறுவது மாட்டு பசங்களை மாட்டு வண்டி பசங்க. அடுத்த நேரில் பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். வைக்க போகும்போது ஒரு பத்து பேர் இருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். எல்லோரும் லைக்கை போடுங்க. அந்த போட்ட லைக்கு என்னோடய லைக்கு. நான் ரெண்டு ஜ ரெண்டு இடத்துல லைக் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம தோழர் முகிலன் வந்து போட்டிருப்பார். மொத்தம் மூணு லைக்கு தான் வந்திருக்கு. அதான் மீதி வந்து அங்கே யாருமே லைக்கு போடல. யூடியூபுடைய ப்ரொசீஜர் படி, வரைமுறைப்படி வந்து என்னென்னா, வர்றவங்க லைக்கு போட்டு போகணும். என்னமோ இவங்க ஒரு கோடி ரூபா க கையில் கொடுக்குற போகிற மாதிரி யோசனை பண்ணுறீங்க. இந்த ஒரு சின்ன விஷயத்தையும் உங்களால் வந்து போட முடியலன்னா அப்போ நீங்களாம் யார்? இதனால் உங்களுக்கு ஏதாவது லாஸ் ஆக போதா? உங்கள் ஃபேமிலியில் ஏதாவது சண்டை நடக்க போதா? இல்லை நீங்கள் ஏதாவது குறைய போகிறீங்களா? இல்லை ஏதாவது இதாக ஒன்றுமே கிடையாது. அதாவது லைக்கை வந்து அங்கே ரெண்டு தட்டு தட்டுன்னு லைக் வந்துடும், அவ்வளோதான். இது ஃபோன் கனமாக போதா? இல்லை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து லாஸ் ஆக போதா? ஒன்றுமே கிடையாது. அப்போ லைக்கு போடுறதுக்கு இவ்வளோ யோசனை பண்ணுறீங்கன்னா மற்றவங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் செய்யறதுக்கு நீங்கள் எவ்வளோ யோசனை பண்ணுவீங்க அப்படிங்கிறத நீங்களே உங்களுக்கே நீங்களே பார்த்துக்க, கண்ணாடியை பார்த்து உங்களே பார்த்து நீங்களே பார்த்துக்கோங்க. அதனால் இது வந்து என்னுடைய பொண்டாட்டி போட்ட ஒரு லைக் இருக்கும். சரியா? ஏதோ சொன்னதுனால ஒருத்தர் யாராவது ஒரு ரெண்டு ஐடி வச்சுருப்பாங்க, அது எங்கள் ஆளுங்க, அது ஒரு போட்டிருப்பார். நீங்கள் யாருமே வந்தவங்க யாரும் போட்டிருக்க மாட்டீங்க. அந்த அளவுக்கு தான் உங்களுடைய இது இருக்குது. அப்போ பார்த்துக்கோங்க நீங்கள். சரியா? எத்தனை பேர் வந்துருக்கீங்கன்னா மிஞ்சுமே ஐம்பது பேர் தான் கடந்திருப்பீங்க, அவ்வளோதான். யார் எத்தனை பேர் கடந்திருக்க மாட்டீங்க. பிரச்சனை இல்லை. அது மறுபடியும் வந்து எல்லாம் பார்ப்பாங்க இன்ஷா அல்லாஹ். தலைப்புகள் கொண்டே வரும். அதான் நாங்கள் எங்களுக்குள்ளே தான் லைக்கு போட்டிருக்கோம். அந்த அஞ்சு லைக்குமே எங்களுக்குள்ளே தான் போட்டிருக்கோம். நீங்கள் யாரும் போட்டதில்லை. ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. போயிட்டு வரோம் இன்ஷா அல்லாஹ். அடுத்த நேரில் பார்ப்போம்.